அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, நல்லோர்களே, எந்த மனைவி கணவனின் வெற்றிக்குரியவளாக இருப்பாள் தெரியுமா? நன்மக்கள் சொல்லித் தருவார்கள். தன் கணவனுக்கு மார்க்க விஷயத்தில் ஆர்வத்தை ஏற்படுத்துவாள். இரண்டாவது, கணவன் கோபமாக இருக்கும் பொழுது, கோபமா டென்ஷனா அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் வீட்டு சூழ்நிலைகளை நலனில் கொண்டு கருத்தில் கொண்டு அவள் பொறுமையாக இருப்பாள். கணவன் அந்த நேரத்தில் கொஞ்சம் கோபமாக பேசினா கூட அவள் சற்று பொறுமையாக அவள் இருப்பாள். மூணாவது, கணவன் இல்லாத போது அவனுடைய செல்வம், அவனுடைய கண்ணியம், அவனுடைய பொருட்கள், அவனுடைய பிள்ளைகளை மிகவும் பாதுகாப்பாக அதை பாதுகாத்து தருவாள். நாலாவது, கணவனுக்கு தொழுகை, தர்மம், தௌபா போன்ற விஷயங்களில் ஆர்வத்தை ஏற்படுத்துவாள். அதற்கு ஒரு நல்ல வழியை காட்டுவாள். அதே போல ஐந்தாவது, உலக செல்வங்களை விட மறுமை செல்வத்தை வெற்றியாக நினைத்து வாழ்வாள். இந்த ஐந்து விதமான குணப்பாடுகள் எந்த மனைவியிடத்தில் இருக்குமோ, இப்படியான ஒரு மனைவியை எவர் வாய்க்க பெற்றாரோ உண்மையிலே அவர் பெரிய பாக்கியசாலி, அவர்தான் வெற்றிக்குரியவர். அதாவது இந்த மனைவி கணவனின் வெற்றிக்குரியவளாக வலம் வந்து கொண்டே இருப்பாள். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, இத்தகைய மனைவி யாவருக்கும் கிடைத்திட வேண்டும் என்று துவா செய்யுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வானாக. ஆமீன்.